பட்டுக்கோட்டையில இவளும் பருப்பு விக்க இல்ல, பட்டுக்கோட்டையில இவளும் பருப்பு விக்க இல்ல, நானும் இல்லாட்டி ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஏ ஏ ஏ ஏ.
இவளா? அப்படி ஏய்
எதுக்கு தெரியுமா மாமா ஆ ஊனு போடுறது?
என்னடி
அப்பதான் எதமா இருக்குமா.
எதம்மா?
அருப்புக்கோட்டையில இவளும்,
பாய்
அருப்புக்கோட்டையில இவளும் குறுக்கு விக்க இல்ல, அருப்புக்கோட்டையில இவளும். ஏன் ஓ பத்தாவதுக்கு நீ வந்துட்டியா?
பாய்.
வா,
ஆமாடி.
ஏய், அவளுக்கு பாட தெரியலடி.
ஒன்னதான் எதிர்பார்த்தேன்.
தஞ்சாவூர்ல கொப்பன் தட்டு விக்கையில, தஞ்சாவூர்ல கொப்பன் தட்டு விக்கையில, நானும் இல்லாட்டி கொம்மா.
ஆமா
தன்னானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே, நானே தனே தானே நன்னே நானே.
அப்படி.
அல்லலோ. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், நிப்பாட் நிப்பாட் நிப்பாட்.
என்னடி என்னடி?
ஒரு வாட்டி கூட இவன் கச்சேரி கொடுக்க மாட்டேங்கிறான், என்ன கச்சேரி கொடுன்னு கேட்கறான்.
சரி,
மாமா என்ன கலர் கலரா சட்டையை போட்டுருக்குற?
இன்னைக்கு நம்மளை பிதுக்குறாண்டி,
புக்கிங் புக்கிங்.
பிதுக்கி எடுத்துட்டேன்.
மாமா நல்லா இருக்கிறியா?
ஒரே அலசல் புலசலா இருக்கு.
ஆளு வந்தா அதுக்கு புதுக்குன்னு இருக்கிறியா? என்ன பார்த்த உடனே ஏத்துவார், அப்புறம் இறக்குவார்,
ஏத்துவாரு இன்னைக்கு. ஏத்தவும் இல்லை இறக்கவும் இல்லை.
என்னத்த ஏத்துவாரு?
அப்புறம் பிடிச்சி திருகுவார். நமக்கு மாமலா போடுற ரேடியோ செட்டுக்காருங்க.
ஏய்
எங்க கவி இசை புதுக்கோட்டைனா சும்மாவா?
சரி, பிரிச்சு இன்னைக்கு எடுக்கலையே,
சும்மா பிரிச்சு எடுக்கிறார் பாரு. மாமா ரமேஷ் நல்லா தான் மாமா இருக்கு. ஏன் மாமா?
நல்ல அருமையா இருக்குது.
நீ கவலைப்படாத ரமேஷ் மாமா, I love you.
சரி,
உள்ள ஒன்றும் பார்க்காத கொட்டாங்க தான் இருக்கு. தன்னானே நானே நன்னே.
ஏய் ஏத்து
ஏண்டா இந்த குச்சியை கொண்டு போய் குத்துற இடத்தெல்லாம் ஆகுமாடா? போடா அவிஞ்சு போடா அப்படியே வீணா போனவனே. மாமா ஐயோ
எத்த தண்டி. ஏய் என்னடி பட்டா
இல்ல
என்னடி பண்ற?
பட்டா போட்டி தெரியுது?
ஒரு ஒரு பாவாடை வாங்கி கொடுக்க சொன்னா வாங்கி கொடுத்தியா அன்னைக்கு?
என்னைய பார்த்தோன்னே அது வாங்கி கொடுக்கலேன்னு சொல்லி ஞாபகப்படுத்துறாங்க.
ஞாபகப்படுத்துறேன். இங்க பாரு, கிழிஞ்சு போன ஜட்டியை போட்டுருக்கிறேன். இருக்கட்டும். ஏட்டி உனக்கு ஏதாவது இருக்குதாடி? இந்த ஊர் மச்சான் எல்லாம் கேட்டுப்பாரு, அவங்க சொல்லுவாங்க நான் தான் அடக்கத்திலேயே நம்பர் 1.
என்னடி இருக்கா? என்ன கேட்டு பார்க்கணும்? என்ன சொல்லுவாங்க? நீ அடக்கத்துல நம்பர் ஒன்னா? ஆமா.
இங்க பாரு,
ஏய், என்னடி இத்த தண்டியா இருக்கு?
எத்த தண்டியா இருக்கு?
நான் அகலமா ஆடுறனோ இல்லையா, அவ பாட்டு ஆடிட்டு இருக்காள. என்னடி அது? அங்க பாரு, இப்படிங்கிறா இப்படிங்கிறா, ஜட்டி போட்டிருக்காளா? என்ன உன் பாட்டுக்கு இப்படி இப்படிங்கிற, கொஞ்சமா நிறுத்தாடி. யாரு
ஏ அது மாதிரி ஆடுறி, அது மாதிரி ஆடுறி பாப்பா.
எப்படி?
ஏய் அது மாதிரி ஆட சொன்னா நீ என்னடி இப்படி ஆடுற?
மாமாவா அப்படிதான் மாமா ஆடுறான்.
அது மேல என்ன இருக்கு?
சல்லி குள்ளு புள்ளி கிள்ளி குள்ளு பள்ளி கல்லா குள்ளு கிள்ளி அப்படின்னு ஆடிட்டு இருக்கா. சரி அது இருக்கட்டும்.
அது மேல ஒண்ணுமே இல்லடி.
அது என்னன்னு தெரியலையே. நம்ம ஆமா நம்ம உள்ளூர்கார மறந்துட்டோம்ல.
ஆமாடி.
எல்லாருக்குமே விரும்புறது நம்ம உள்ளூர் செட்டு.
என்னது இது? ஆமா ஆமால ரைட்ட பாரு பகர்.
அவுட்டை போட்டு பிரிச்சு எடுத்துக்கா பத்தியா? லைட்டை பத்தியா? 3 கிலோமீட்டருக்கு போருக்கிறாரு.
ஆமாடி.
நம்ம அவுட்டு மாமா, உங்க பேர் என்ன மாமா? இதுல யாரு நர
வீர என்ன பாத்து
எம்ஏஎம்மா? எம்ஏஎம் எம்ஏஎம் ஆடியோ. அவங்களுக்கு இன்னர் போட்டு அவங்க.
எப்படி இருக்கு?